வெறும் இரநூத்தி எண்பது ரூபாயிலிருந்து இந்த கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஓகே, இப்போ நம்ம கலெக்ஷன்ஸை பார்க்கலாமா? இதுவே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சலாம், Assalaamu alaikum. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே நான் சொன்னது போல் இரநூத்தி எண்பதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக அந்த மாடல் மட்டும் ஒரு ஐநூற்றி எண்பது இந்த மாதிரி வரும். ஏன்னா இது அந்த மாதிரியான சாரி. இந்த ஒன்றை மட்டும் தான் சொல்கிறேன், மற்றதெல்லாம் ரேட்டு கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் கூட தாண்டாதுங்க, ஷோராக சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனா சில்க் இந்த மாடலில் தான் வரும். ஓகேங்களா? ஃபுல் ஒர்க்கில் வரும். இரநூத்தி எண்பது. ஸோ நான் ரேட்டை மட்டும் சொல்கிறேன். கிளாத் வந்து நிறைய இருக்குது அப்படின்றதுனால நான் ரேட்டை மட்டும் சொல்கிறேன். அதை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ப்ளவுஸோடு வருது இரநூத்தி எண்பது. எல்லாமே அதே ரேட்டு தான். ஓகேங்களா? ரேட் அதிகமாக வர்றது மட்டும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸ்டார்ட் அப்லேயே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இது எல்லாமே ஒரே ரேட்டு தான். டூ எயிட்டி ரேஞ்சு. நல்லா இருக்குல்ல? ஓப்பன் பண்ணால் நல்லா தான் இருக்கும். நல்லா செக்கெட் மாடலில் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு நீங்கள் யோசிக்கலாம் தேவையில்லை. என்னென்னா, எப்பா இதை நம்ம இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணுமா அப்படின்னு. ஏங்க இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. ஒரு ஜப்பான் பியூட்டி கூட இவ்வளோ ரேட்டு கம்மியாக வராதுங்க. ஒரு சிங்கிள் சாரியாக ஒரு ஜப்பான் பியூட்டி எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், அது கூட முந்நூற்றி இருபது ரூபா முந்நூறுரூவா அந்த மாதிரி வருது. பட் நான் இந்த மாதிரியான சாரியை நான் இரநூத்தி எண்பதுக்கே தர்றேன் அப்படின்னா இதை நீங்கள் அவசியம் மிஸ் பண்ணணுமா? இதெல்லாம் பாருங்களேன், ஃபுல் எம்ப்ராய்டு. இது வந்து உங்களுக்கு நெட் சாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. யோசிச்சுக்கோங்க. எங்கள் மாட்டை கொடுத்தா நான் உடுத்துறேனோ இல்லையோ, நான் ஸ்க்ரீனாவது தச்சு போடுவேன்டா அப்படின்றவாங்க. அதுதான் சொன்னாங்க, அதனால் சொல்கிறேன். இதெல்லாம் பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? இரநூத்தி எண்பது ரூபா தாங்க. இது பிராசோ. இதை நம்ம வச்சு கூட ஒரு ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம். ஓகே, இந்த சாரி இது ஆக்சுவலாக வந்துட்டு நான் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா போட வேண்டியது. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கம்மை வந்து கரெக்டாக அந்த ஒட்டலை கண்ணா பின்ன இந்த இந்த கிரே கலர்னால அப்படி தெரியுதா என்னன்னு தெரில. மற்றபடி சாரி உள்ளெல்லாம் நல்லா தான் இருக்குது, நான் பார்த்துட்டேன். ஆனால் இந்த சைடு மட்டும் அந்த கம்மை தனியாக தெரியுது. இந்த ஒரே ஒரு ரீசன் தான் நான் இதை வந்து நான் இரநூத்தி எண்பது போடுறதுக்கு. இதை நீங்கள் யாருக்காவது வாங்கியாவது கொடுக்கலாம். இருங்க, இன்னும் ஒரு சிலது இருக்குது இரநூத்தி எண்பதுக்கு. இந்த இது நல்ல கிளாத்துங்க. இது இரநூத்தி எண்பது இல்லை, முந்நூற்றி ஐம்பது ரேட்டு வரும். ஆனால் நல்ல கிளாத்து, சூப்பராக இருக்குல்ல, நல்ல மாடலும் கூட. இதெல்லாம் முந்நூற்றம்பது ரேட்டு. ஓகேங்களா? நான் உங்களுக்கு ரேட் அதிலே மென்ஷன் பண்ணிடுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பது தான் ரேட். ஏய், பில்லு இருக்கியா? அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா. இது இரநூத்தி எண்பது. நான் மறந்துட்டாலும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகே, இதெல்லாமே முந்நூற்றி ஐம்பது.
எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. ஆனால் இது கிளாத்து நல்லா இருக்குது. ப்ளவுஸோடய வருதியா, நல்லா தான் இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோப்பா விற்கலாம் அப்படின்னு கேட்டால் நான் தர்ற ரேட்டை பார்த்துட்டீங்க, எம்ஆர்பி இருக்குது. ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு லோக்கலில் உள்ள ஒரு கடையில் தந்தது தான். அவங்க ரொம்ப நாளாக வச்சுருந்துருக்காங்க, அது தந்தாங்க என்கிட்ட விற்க சொல்லி. ஸோ அதனால் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. முந்நூற்றம்பது ரூபா, எழுநூற்றம்பது ரூபா ரேஞ்ச். ஓகே, முந்நூற்றம்பது, அறநூற்றம்பதா? நம்ம முந்நூற்றம்பது. இது சிஃபான் மாதிரி இருக்குது, இல்லை பிராசோ தான். ஆனால் நல்லா இருக்குது, நல்லா கிளாத் நல்லா இருக்குது. ரேட் ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, எழுநூற்றி இருபது. இது வந்துட்டு உங்களுக்கு பார்டர் மாதிரி வச்சு வருது. நல்ல கலரும் கூட, கலர் நல்லாயிருக்கு. இது நல்லா சாஃப்டாக இருக்கியா? பூனம் பூனம் தான், நல்லா சாஃப்டாக இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா தானே, நல்ல டிசைனும் கூட. ஓகே, இதெல்லாம் வந்துட்டு பாகுபலி கிளாத்தை சம்திங் ஏதோ ஒரு நேம் சொல்லுவாங்க. சனாசல் கிடையாது, பாகுபலி கிளாத் சம்திங் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. எழுநூற்றம்பது ரேஞ்சு, முந்நூற்றம்பது ரூபா தான். எண்ணூறுபா ரேஞ்சுக்கு விற்றுருக்காங்க போல. ஓகே, ஆனால் இது தாராளமாக விற்கலாம். எழுநூ அறநூற்றம்பது எழுநூறு இந்த மாதிரி கூட விற்றுக்கலாம். நல்லா இருக்குங்க கிளாத்து. ஓகே, இது ஞாபகம் இருக்கா? செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் வரும். செவன் ஃபிஃப்டி இது நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும், நான் விற்றுருக்கேன் இது. இப்போ இது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. பார்டர் வச்சு கொஞ்சம் ஸ்டோன் அரேஞ்ச்மெண்ட்டில் வருது. ரேட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குல்ல? வித் ப்ளவுஸ் தான் எல்லாமே. முந்நூற்றம்பது. இது வந்து சனா சில்க் மாடல் மாதிரி தான். இது பாகுபலி கிளாத் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் நல்லா இருக்குது. இது பார்க்குறதுக்கு பட்டர்ஃப்ளை மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லு உருவமாக தெரியல, பட் லைக் அ பட்டர்ஃப்ளை மாதிரி தான் தெரியுது. ஸ்டோனை பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. பட் நல்ல கலர். ஓகே, இன்னும் ஒன்று இது இல்லை. ஓகே, இது மட்டும்.
எழுநூற்றம்பது ரேஞ்சு நல்லா தான் இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா. இதெல்லாமே வந்து உங்களுக்கு நானூற்றம்பது இந்த மாதிரி வரும். இதை மட்டும் நம்ம பின்னாடி போட்டுடலாம், ஏன்னா இது நிஜமாகவே ரேட்டு ரொம்ப அதிகமாக வரும். இதை பாருங்கள், பாகுபலி கிளாத் இந்த மாதிரி தான் முந்நூற்றம்பது ரூபா. இந்த சாரி கொஞ்சம் இருங்க, இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு இந்த லயக்ராவிலேயே உங்களுக்கு மிக்சிலே கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒர்க்கு தான் இது, பார்டர் ஃபுல்லாக ஒர்க்லேயே வந்துடும். என்ன ஒன்றுன்னா இதுலேயும் அந்த கம் மிஸ்டேக் தாங்க, தெரியுதா? இந்த கம் மிஸ்டேக் தான் இதுலேயுமே பிரச்சனை. இந்த ஒரே ஒரு ரீசன் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றம்பதுக்கு வருது. இந்த ஒரு ரீசன் தான், இந்த ஒரே ஒரு ரீசனுக்காக இது முந்நூற்றம்பது வருது. அப்புறம் இது இதுலேயும் சேம் லைக் அந்த கம் பிரச்சனை இல்லை, ஸ்டோன் பிரச்சனை. ஸ்டோன் வந்து நல்லா ஸ்ட்ரிப்பாக இல்லை, அந்த ஒரே ஒரு ரீசன் இது முந்நூற்றம்பதுக்கு வந்திருக்கு. மற்றபடி சாரியில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. என்ன கேட்டால் இந்த சாரீ நீங்கள் பை பண்ணி இது மாதிரியான ஸ்டோன் நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா நீங்களே ஒட்டிக்கலாம். பாருங்களேன், வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி ஒரு நூறுரூபா செலவு பண்ணீங்கன்னா இது வந்துட்டு எண்ணூறுரூபா தொள்ளாயிரரூபா சாரி. ஸோ இதுதான் இதில் உள்ள ஒரு ரீசன், அதாவது முந்நூற்றம்பதுக்கு வர்றதுக்கு. மற்றபடி இந்த மாதிரியான சாரீலாம் வந்துட்டு முந்நூற்றம்பதுக்கு வர்றதுக்கு காரணம் இது செல்லாகாமல் இருக்கிறது தான், வேறு ஒன்றுமே இல்லை. ரேட்டை பார்த்துக்கோங்க, இது செல்லாகாமல் இருக்கிறது தான் ஒரே ஒரு காரணம். ஏன்னா கிளாத்தில் இருந்து எதையுமே வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, நல்லா இருக்கும். இது ரேட்டு கம்மியாக வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், செல்லாகாமல் கிடக்கு. இதுவுமே கூட ஒரிஜினல் ரேட்டு கிடையாது. ஆக்சுவலாக வந்துட்டு இதெல்லாம் ரிடியூஸ் பண்ணி போட்டிருக்காங்க, ஏன்னா இதை செல் பண்ணணும் அப்படின்றதுக்காக. நல்லா இருக்குல்ல, பாகுபலி கிளாத்துன்னு சொல்லுவாங்க. முந்நூற்றம்பது ரூபா தான். நல்லா இருக்குது, நல்ல கலர் தான். நிறைய பேருக்கு இது பிடிக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக வர்றது. பாருங்களேன் சார், இதெல்லாம் வந்து ஒரு டைமில் எழுநூற்றம்பது ரூபா எண்ணூறுரூவாய்க்கு நான் போட்டிருந்தேன். நானூற்றம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு இப்போ. எழுநூற்றம்பது ரேஞ்சு. இப்போ நம்ம ஒன்று பார்த்தோம்னா ஆயிரம் சம்திங் அந்த ரேஞ்சில் வர்றது தான் இதுவும். ஆனால் இது முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்கேன். நான் ஒன்று சொல்கிறேனே, இதுக்கு முன்னாடி கூட, அதாவது ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும், ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அப்போ கூட நான் நானூறுரூபா ரேஞ்சில் தான் அப்டேட் பண்ணியிருந்தேன் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஆனால் இப்போ பாருங்களேன், எழுநூற்றம்பது ரூபா ரேஞ்சில் போட்டிருக்கு. கடையிலே ஆஃபர் தான் போட்டிருக்காங்க. பட் நம்ம அதையும் குறைச்சி வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கோம். நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு மெயின் ஐட்டம், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும். முந்நூற்றம்பது. இந்த கிளாத் நான் எடுக்கும்போது எனக்கு நல்லா இருந்துச்சு, எனக்கே பிடிச்சிருந்துச்சி. நல்ல சாஃப்டாக நல்ல குவாலிட்டி. யாராவது வாங்கினீங்கன்னா அவசியம் சொல்லுங்கள் இது குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல பஞ்சு மாதிரி இருக்குங்க பார்க்க. முந்நூற்றம்பது தான், ரொம்பலாம் இல்லை, முந்நூற்றம்பது தான். முந்நூற்றம்பது. இது ரேட் அதிகம், ஒரு கிலோ வரும். இதுவும் ரேட் அதிகம். ரேட்டை பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரேஞ்சு. நானூற்றம்பது ரூபாய்க்கு போடுறேன். இதுவும் இருங்க, இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இஷ்யூ இருந்தால் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போடுவோம், இஷ்யூ இல்லைன்னா நானூற்றம்பது ரேஞ்சு. பாருங்களேன், நல்லா தானே இருக்குது. ஆனால் இதில் ஒரு ஸ்டோன் விழுந்திருக்கு, பெருசாக வேறு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஸ்டோன் விழுந்திருக்கு. சரி ஓகே, முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சு. ஏன்னா என்ன கேட்டால் அந்த சாரியை ஒன்ஸ் வாங்கிட்டு நீங்கள் கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கோங்க. இன்னும் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து தண்ணி பட்டால் போயிடும். இது அழுக்கு தான், ஓகேங்களா, வேறு எதுவும் நினச்சிடாதீங்க, அழுக்கு தான் இது. அதனால் முந்நூற்றம்பது ரூபா போட்டுருக்கோம். இதெல்லாம் நானூற்றம்பது போடணும், அதனால் ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்னையா பண்ணி வச்சுருக்கீங்க எல்லாத்துலேயுமே இதான்யா. சரி ஓகே, இதுவும் முந்நூற்றம்பது. செகண்ட் மாடல் முந்நூற்றம்பது, முந்நூற்றி ஐம்பது. ஓகே, இப்போ வந்துட்டு கொஞ்சம் ரேட் அதிகமாக வர்றதை பார்க்கலாம். ஓகேங்களா, ஒரு நானூற்றம்பது இந்த மாதிரி பாருங்களேன். இது சும்மா நார்மலாக வெறும் ஸ்டோனுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, இது அந்த பிரிண்டோடே வரும். நானூற்றி எண்பது, சாரி நானூற்றி ஐம்பது இல்லை, இது இன்னும் ஒரு சிலது காட்டுறேன், அது மட்டும் நானூற்றி எண்பது. இது மட்டும் ரேட் அதிகமாக வரும். ஐநூற்றி எண்பதா ஐநூற்றம்பதான்னு தெரில, பட் இது மட்டும் ரேட் அதிகமாக வரும், பார்த்துக்கோங்க. ஓகேவா, ஒன்று. அப்புறம் இதை காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஃபுல் கிளிட்டர் அந்த ஸ்டோனு எண்ணூற்றம்பது ரூபா தொள்ளாயிரரூபா ரேஞ்சில் நான் என் என் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருக்கேன். என்னுடைய யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன் இந்த கலெக்ஷன்ஸ். இப்போது நானூற்றி எண்பது ரூபா. அப்புறம் இதை பாருங்கள், இதில் இது வந்துட்டு என்னன்னு தெரியல, ஆயிலா இல்லை வந்துட்டு தண்ணி பட்டால் போயிருமா தெரியல. பட் இந்த ஒரு ரீசன்னால் அந்த சின்னதாக த்ரீ தான், அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக இதை நான் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தரேன்.
மற்றபடி வந்து பார்டர்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டு மாதிரியே கொடுத்து எம்ப்ராய்டு ஒர்க்கில் ஸ்டோன்லேயே வந்துடுது உங்களுக்கு. இந்த ஒரே ஒரு ரீசன், இது நான் கூட தண்ணி வச்சு அலசினா கூட போயிருந்தான், பட் இருந்தாலும் அந்த ஒரு ரீசனுக்காக முந்நூற்றம்பது ரூபா தரேன் இது. ஓகே, அடுத்து பார்ப்போமா? ஓகே, அப்புறம் இதை பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ரேஞ்சில் வர்றது. ஃபுல் கிளிட்டரில் லைனில் வரும். இது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, I think வந்து நிறைய கடையில் பார்த்துருப்பீங்க. இப்போ இது நானூற்றி எண்பதுக்கு தர்றேன். அப்புறம் இந்த பிராசோ, இது வந்து நல்ல குவாலிட்டியில் வர்றது. இது வந்துட்டு தொள்ளாயிரத்தி எண்பது இந்த ரேஞ்சில் வரும். இதுவும் நானூற்றி எண்பது. ஓகேங்களா? வாங்க சொல்கிறாங்க, நான் குயிக்காக வீடியோ முடிச்சுக்கணும். ஓகே, அப்புறம் இதை பாருங்கள். இது வந்துட்டு உங்களுக்கு அந்த நைலான் கிளாத் மாதிரி வரும். ஓகேங்களா? பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு திக்கான கலர் இது, நல்லா இருக்கும் பார்க்க. இது வந்துட்டு உங்களுக்கு நானூற்றி அந்த எண்பது அந்த ரேட்டு தான். அப்புறம் பாருங்கள், இதே மாடலில் இந்த கலர் ஒன்று, அப்புறம் இந்த கலர் ஒன்று. ரேட்லாம் பார்த்துக்கோங்க, நான் டேக்லாம் எடுக்க மாட்டேன். ஆயிரத்தி நூற்றி முப்பது ரேஞ்சு. இது நீங்கள் ஆஃபர்னு போட்டு கூட நீங்கள் அறநூறுபாய்க்கு செல் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இதை பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு ரேட் அதிகமாக வர்றது தான். ப்ரைஸ் டேக் இருந்தால் உங்களுக்கு காமிச்சிருவேன், பட் இல்லை. இதுவும் வந்து உங்களுக்கு நானூற்றி எண்பது. ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது என்ன ரேட்டு கொடுக்கலாம் அப்படின்னு. நீங்கள் அது மாதிரி தகுந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு இது இது ஏன் ஐநூற்றி எண்பது அப்படின்றத நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டிடுறேன். சாரி ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. லைக்ரா கிளாத்து ஆக்சுவலாக வந்துட்டு இது நல்லா கோல்டு எல்லோ, இதில் கூட கொஞ்சம் லைட்டாக மாறுற மாதிரி தெரியுது. ஆனால் கோல்டு எல்லோ நீங்கள் லைக்ரா கிளாத் பார்த்துருப்பீங்க. சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இன்னுமே கூட, அப்படி இருங்க. இப்போ பாருங்களேன், இப்படி ஒரு சாரியை நான் உங்களுக்கு வெறும் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு தரேன். பார்த்துக்கோங்க, ஃபுல் ஒர்க்கு, பார்டர்லேருந்து ஸ்டோன். இதில் எந்த இஷ்யூவும் இல்லைங்க, இதில் எந்த இஷ்யூவுமே இல்லை. ஒரே ஒரு சாரி, ஒரு காம்போ, ஒரு ஒரு நல்ல ஆஃபராக இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி தான் நான் உங்களுக்கு தர்றேன். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு இஷ்யூ கூட நான் பார்க்கல. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரி. ஓகே, ஃபுல் கலெக்ஷன்ஸுமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ரேட்லேருந்து எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கம்மியாக போட்டிருக்கேன் அப்படின்னு. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண தட்டிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம்.